எங்கள் தினசரி அப்பம் நீ பயப்படாதே நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனும் ஆதி அகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாக்கு கொடுத்தார் நீ பயப்படாதே நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன் என்று சொன்னார் ஆபிரகாமின் தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் பயப்படாதே நான் உன்னை பாதுகாப்பேன் கண்களை இமை காப்பது போன்று ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார் உங்களுடைய சூழ்நிலைகளை கண்டோ மனிதர்களின் வார்த்தைகளை நினைத்தோ பிசாசின் போராட்டங்களை குறித்தோ பயப்படாதிருங்கள் ஆண்டவர் பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுத்துள்ளார் நீங்கள் அவருடைய உள்ளங்கைகளில் இருப்பதனால் பயப்படாதிருங்கள் பயம் வேதனை உள்ளதுதான் ஆனாலும் வேதனைகள் உங்களை நெருங்காதபடிக்கு ஆண்டவர் பாதுகாப்பார் பறந்து காக்கும் பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் கலங்காதிருங்கள் உங்களை காக்கும் கேடயமும் வெற்றி வாழும் அவரே விசுவாசியங்கள் அற்புதங்களை காண்பீர்கள் ஆமேன்